ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான ப்ளூ மூன் பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. அதுலயும் மாலை நேரம் சரியாக ஆறு ஐம்பத்தி நாலு மணிக்கு வானத்துல நிகழக்கூடிய இந்த ஒரு ப்ளூ மூன் நிகழ்வின் போது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான சுப யோகங்களானது உருவாகுகின்றது. இந்த ஒரு சுப யோகங்கள் அனைத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நாம பயன்படுத்தி கொள்வதற்கு அன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா மொச்சை மற்றும் கல்லுப்பு வைத்து இந்த இரண்டு தீபங்களை நம்ம ஏற்றி வைத்து விட்டாலேயே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் அத்தனை விதமான சுபமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து குடும்பங்கள்ல நல்ல ஒரு சுபிட்சமானது உண்டாவதோடு அந்த கடவுளுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு தேடி வந்து நம்மளை ஆசிர்வாதம் செய்வாங்க. இதெல்லாம் விட மிக மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது நினைச்சாலுமே அது இன்றைய தினத்துல அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான அரிதான ஒரு நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒன்று இரண்டு கிடையாதுங்க, பல்வேறு விதமான யோகங்களானது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் மொச்சை மற்றும் கல்லுப்பு வைத்து எப்படி நம்ம தீபம் ஏற்றி எப்படி பூஜைகளை முறைப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்துட்டு வந்தால் அது நமக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதீதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று சோமவாரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாளிலேயே இந்த முறை பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, ரக்ஷாபந்தன் நாளாகவும் இந்த நாளானது அமைஞ்சிருக்கு. இதோடு சேர்ந்து ஒரு வருடத்திற்கு இரண்டு இல்லைனா மூன்று முறை மட்டுமே நிகழக்கூடிய மிக மிக அபூர்வமான ப்ளூ மூன் நிகழ்வுமே நாளைய தினத்துல நடக்க போகிறது. ஸோ அதனால தான் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சந்திரன் கும்பராசியில சனியோடு இணைந்து இருப்பதோடு சர்வார்த்த சித்தி யோகம், சோபன் யோகம், ரவி யோகம் ஆகியவற்றுடன் திருவோண நட்சத்திரமும் உருவாகுகிறது. கிரக நிலைகளின்படி இந்த காலகட்டங்களில் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம் ஆகியவற்றுடன் சச யோகம், குபேர யோகம் என்று பல யோகங்களானது உருவாக போகிறது. இப்படி பல சுப யோகங்களானது உருவாவதால தான் இந்த ஒரு நீல நிலவு பௌர்ணமியானது மிக மிக முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்துல நம்ம சரியாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவானை நினைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்துல நம்ம நினைச்சது எல்லாமே அப்படியே நமக்கு உடனடியாக நடப்பதோடு இந்த நேரத்துல நம்முடைய இஷ்ட தெய்வங்களை மனதார நினைத்தும் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். எனவே நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே குளித்து முடித்து உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்க செய்துட்டு வரலாம். மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா வானத்துல வந்து ஆறு ஐம்பத்தி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீல நிலவானது மிக மிக பிரகாசமாக வானத்தில் தெரிய ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படின்னாவே ரொம்பவே வெளிச்சம் நிறைந்த பிரகாசமாக இருக்கக்கூடிய நாள். ஆனால் வழக்கத்தை விட பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இன்னுமே கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளியானது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்க கொடுங்க. எனவே இந்த ஒரு நேரத்தில் நாம வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்தில் இந்த பல்வேறு விதமான யோகங்களும் சேர்ந்து நம்முடைய இஷ்ட தெய்வமும் சேர்ந்து நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடும். குறிப்பாக நம்ம நினைச்சது பார்த்தீங்கன்னா அப்படியே நடத்தி தருங்க. அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாக ஆறு ஐம்பத்தி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய படம், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய படம், ப்ளஸ் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருப்படம், திருவுருவம் எதுவாக இருந்தாலும் அதையும் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இரண்டு தட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா மொச்சை இருக்கு இல்லையா, கடைகளில் கேட்டிங்கன்னா தருவாங்க வெள்ளை மொச்சை. அந்த வெள்ளை மொச்சையை வந்து கொட்டி பரப்பி வச்சிருங்க. இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கு வைத்து பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்புல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய், கிராம்பு, அதாவது மூன்று ஏலக்காய் மூன்று கிராம்பு இதெல்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தையும் அதோடு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றணும். ஒன்றில் பசு நெய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கு வைப்பதற்கு முன்பாக ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வங்களுடைய திருமந்திரத்தையும் உச்சரித்துட்டு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் ஒரு பதினோரு முறை நீங்கள் மனதார உச்சரித்துக்கோங்க. இப்படி இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்து கொண்ட பிறகு உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலவாசப்படியில் நின்றாலும் சரி, இல்லைனா உங்கள் வீட்டு மொட்டை மாடி எந்த இடம் வசதியோ அந்த இடத்துல நின்று அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறே உங்களுடைய கைகளில் முடிஞ்சால் விளக்கேற்றி வைத்துக்கோங்க. அதாவது நம்ம நான் ஏற்ற சொன்னோம் இல்லையா, அந்த மொச்சையில் இருக்கக்கூடிய விளக்கு இல்லைன்னா கல்லுப்புல இருக்கக்கூடிய விளக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து கையில் வச்சுக்கலாம். ஒரு வேளை வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா சுடாது, இருந்தாலுமே என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியாதுங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் பூஜை அறையிலேயே அது இருக்கட்டும், ரொம்ப கம்பல்சரி கிடையாது. அதை பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்களால் அந்த நிலவோட பிரகாசத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்தாலேயே கூட போதுங்க. பார்த்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொண்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இப்படி எளிமையாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நிலவோட ஒளியை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார உச்சரித்து கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், இந்த ஒரு நீல நிலா வந்து அதாவது நீல நிலா வந்து வானத்தில் தெரியக்கூடிய அந்த நேரத்தில் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது எக்கச்சக்கமான யோகங்களானது அந்த நேரத்தில் உருவாகுதுங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுபமான தினத்தில் நாம் ஏதாவது பிரார்த்தனைகள் சுபமான முறையில் வைக்கும்போது அதற்கேற்ப பலனானது மிக மிக விரைவிலேயே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லோரு எல்லோருடைய வீடுகளிலும் கிடைக்கக்கூடிய மொச்சை மற்றும் கல்லுப்பை வைத்து நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றியமைத்துக் கொள்வதோடு கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி சொல்லிட்டே போலாங்க. பல நன்மைகளானது வீடுகளில் நடக்க ஆரம்பிக்கும். இதோடு நீங்கள் நினைச்சதுமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படிப்பட்ட அபூர்வமான நாளைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய நீல நிலவானது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாலை நேரம் சரியாக ஆறு ஐம்பத்தி நாலு மணிக்கு சந்திரன் வானத்துல தெரிய தொடங்குங்க. அப்போது சந்திரன் மகர ராசியில இருந்து விலகி கும்ப ராசிக்குள்ள நுழைவாரு. மேலும் இரவு சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு சந்திரன் உச்சகட்டத்துல, அதாவது மிகவுமே பார்த்தீங்கன்னா பிரகாசமாக தெரிவாருங்க. இந்த நிகழ்வை பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குங்க. இந்த சந்திரன் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி காலையில் ஆறு இருபத்தி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா வரைக்குமே பார்த்தீங்கன்னா வானத்தில் தெரியுங்க. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டில் நிகழக்கூடிய இந்த நீல நிலவின் போதுதான் பல சுப யோகங்கள் உருவாகி இருப்பதால ஜோதிடத்தின்படி இந்த நீல நிலவு காலகட்டமானது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அதனால தான் மற்ற பௌர்ணமியை காட்டிலும் நாளை வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியானது மிக மிக அபூர்வமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான காரணமும் இதுதாங்க. அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் கும்பராசியில சனியுடன் இணைந்து இருப்பதோடு சர்வார்த்த சித்தி யோகம், சோபன் யோகம், ரவி யோகம் ஆகியவற்றுடன் திருவோண நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா உருவாகுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிரக நிலைகளின்படி பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது நீல நிற பௌர்ணமி தோன்றுகின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம் ஆகியவற்றுடன் சசயோகம், குபேர யோகமும் உருவாகுதுங்க. இப்படி பல சுபமான யோகங்கள் உருவாததால இந்த நீல நிலவானது சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களையும் முழுமையாக கொடுக்கக்கூடிய வகையிலையுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு.
ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப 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 சிம்பிளுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் இரவு ஆறு ஐம்பத்தி நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மொச்சையில் ஒரு தீபத்தை ஏற்ற போகிறீங்க. அதே போல் கல்லுப்பில் தீபத்தை ஏற்ற போகிறீங்க. மொச்சை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது, செல்வத்தை ஈர்த்து தரக்கூடியது. அதனால் இதில் நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு பண வளமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. தேவையில்லாமல் வீடுகளில் வரக்கூடிய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க.
அடுத்து கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்னாவே எல்லோருக்குமே தெரியுங்க. கல்லுப்புல மகாலட்சுமியானவள் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கல்லுப்பை பயன்படுத்தி ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வந்ததற்கு சமம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஒரு பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம், அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இனிப்பு வகை பலகாரம் இதெல்லாமே வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைத்து நீங்கள் பூஜைகள் செய்வது இன்னுமே அதீதமான பலன்களை கொடுக்குங்க. இந்த பொருட்களை வாங்கிட்டு வருவதன் மூலமாக குடும்பங்களில் மங்களகரமான விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.